கஸ்டமைசர் நல்லா இருக்குங்க எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த புதுப்பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டால் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது பி லெவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி அவர் நீங்க நினைக்கிற மாதிரி பொறுமையா இருக்கிறாரு அமைதியா இருக்கிறாரு நினைக்காதீங்க அமைதிக்கு பின்னால் மிக பெரிய ஒரு எழுச்சி இருக்கதான் போகிறது அதை பார்க்க தான் போறீங்க ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் அமைதியா இருக்கிறாருன்னா பேச தெரியாம இல்லை புரியுதுங்களா ஒரு தலைமை பண்புட உச்சம் என்று சொன்னால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைமை பண்பு என்பது எத்தனை விமர்சனம் வந்தாலும் விமர்சனம் செய்வது எங்களை வளர்த்தெடுத்தவர் திருப்பி யாரும் பேச வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கிறார் மருத்துவர் ஐயாவிற்கு தான் தாண்டான தலைவனும் தவிர அல்ல செல்லுகள் இல்லை அல்லு செல்லுகள் இதோட நிறுத்திக்கணும் மைக்கு கிடைச்சிருச்சு உடனே இந்த கட்சி சுண்டாட நினைக்கிறார்கள் இந்த கட்சி அழிக்கணும்னு நினைக்கிறார்கள் யார் கட்சியை யார் அழிக்கிறது இது யாருடைய கட்சி இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா இந்த கட்சிக்காக உயர் மூச்சுடன் தியாகம் செஞ்ச அத்தனை பேர் எங்க யாருக்கு பின்னாடி உட்கார்ந்து எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்த பொழுதும் இந்த கட்சியை விட்டு விலகாத கூட்டம் மருத்துவ சின்னையாவிற்கு பின்னால் சொன்னா உணர்வு மிக்க கூட்டம் இங்க இருக்கின்ற ஒவ்வொருவரு பின்னாடியும் இந்த கூட்டத்தினுடைய தியாகங்கள் இருக்கும் உண்மையா இல்லையா அந்த அண்ணனை கூட்டண இந்த கட்சியை நீ என்னடா பண்ணிருக்கேன்னு சொன்னா அரை மணி நேரம் பேசுவார் அவருடைய தியாகம் அவருடைய உழைப்பு அப்படி ஒவ்வொருவருடைய உழைப்பும் சேர்ந்து இருபத்தொரு உயிர்களை பலி கொடுத்து உருவான இயக்கம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய நோக்கத்தை வென்றெடுப்பதற்கு அடுத்த கட்ட தலைவர் யாரு அன்புமணி ராமதாசை தவிர வேற யாரும் இருந்து விட முடியாது அவருக்கு இல்லாத அக்கறை உனக்கா அவருக்கு இல்லாத அக்கறை உனக்கா அடுத்த கேள்வி மருத்துவர் சென்னையா அவர்களை மருத்துவமனையில் வந்து சந்திக்கலையா அவருடைய தந்தை இன்னைக்கு மட்டுமா அவர் சென்னை ஐயாவை பாத்துக்கிறாரு இரண்டாயிரத்தி பதிமூணு மரக்கான கலவரத்துக்கு எதிராக போராடியதற்காக சிறையில் அடைக்கப்பட்டார் மருத்துவர் ஐயா அடைச்சார்ல நாங்க எல்லாம் இன்னைக்கு சின்ன ஐயா கூட இருந்தோம் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டு வீட்டுக்கு வந்த உடனே மூச்சு திணறல் நேரடியாக உடனடியாக வர வைத்து கூடவே இருந்து அவர் உயிரை காப்பாற்றி கடைசி நிமிஷம் வரை அவரை மீட்டெடுத்துக் கொண்டு வந்த தலைவர் யாரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்பவர் அவருக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கா யார ஏமாத்துறீங்க இன்னைக்கு ஏதோ ஒரு ஐயாவிற்கு அவருடைய முதுமையை பயன்படுத்தி கொண்டு அவரை சொல்லாத விஷயத்த சாதாரண உதாரணம் அவரே பேட்டியில சொல்றார் முதல் நாள் காலையில ஜிகே மணி என்ன சொல்றாரு நான் ஐயா கூட ஐசியூல இருந்ததுனால சின்ன அவர் பார்க்க முடியல அப்படின்றாரு அப்படி நீங்க சொன்ன பேட்டியை கூட மருத்துவர் ஐயாவிற்கு சொல்லாம ஏமாத்தக்கூடிய சூழ்நிலையில இருக்கின்றீங்கன்னா உங்க சூழ்ச்சி எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய தர்மபுரி மக்களுக்கு தெரியாம ஒண்ணும் கிடையாது நேர பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன் நாயக்கன் கோட்டா பிரச்சனை வந்தது இல்ல ஒட்டுமொத்தமா பாட்டாளி மக்கள் கட்சியை நசுக்குவதற்கான வேலைகள் நடந்தது இல்ல அன்னைக்கு மரியாதைக்குரிய ஜி மணி அவர்களே இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க நீங்களும் உங்க மகளும் இந்த மக்களுக்காக என்ன உறுதுணையாக நின்னீங்க ஒரு அறிக்கை ஒரு போராட்டம் ஏதாவது ஒன்னு இருக்குமா அப்ப உங்களுக்கு இல்லாத அக்கறை என்ன எங்களுக்கு சுமந்த மாமீரன் காடுகட்டியார் அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேர் மட்டும்தானே பதினொன்று ரெண்டு பேர் மருத்துவ போட்டாங்க இன்னைக்கு அதே கூட்டம் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாசை எந்த கூட்டம் இந்த சமுதாயம் வளரக்கூடாது இந்த சமுதாயத்திற்கு உணவு வந்துவிடக் கூடாது இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போக கூடாதுன்னு பேசினாங்களோ அவங்க என்ன பண்றாங்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அசக்கி ஒழிப்பதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் நீ என்னடா பண்ணுங்க என்றைக்கும் இந்த கூட்டத்தை இந்த சமுதாயத்தை ஏமாற்ற முடியாது ஏமாற்றுவதற்கு என்று சொன்னால் இந்த சமுதாயம் ஒரு கட்டத்தில் திருப்பி அடிக்கும் பாருங்க அன்னைக்கு அத்தனை திராவிட கட்சிகளும் காணாமல் போய்விடுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இதுக்கெல்லாம் ஆரம்பமாக இன்னைக்கு இந்த கூட்டம் இன்னொன்னு என்ன சொன்னாரு சட்டமன்றத்தில் வாசல்ல நின்றுட்டு ஏன் இந்த சூழ்நிலை சின்னையாவுடைய பதவி வீரி நாக்கு கூச அந்த வார்த்தையை சொல்றதுக்கு நாக்குல நரம்பு இருக்கா யாருக்கு அவர் கட்சியினுடைய தலைவர் இந்த கட்சியினுடைய எதிர்காலம் அவருக்கு பதிவு உனக்கு இருக்கிறது என்ன பதவி சொரிய கேட்போமா கேட்க மாட்டோமா பதவி சொரிய உங்களுக்கு என்னைக்கு மருத்துவ சின்ன அவர்கள் இந்த பதவியை நியமிக்கிறார் இத்தனை ஆண்டு காலம் மருத்துவர் ஐயாவுடைய ஒப்புதலுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தாரு இத்தனை ஆண்டு காலமாக சின்ன நினைச்சிருந்த நடைபெற முடியாதா அவர் தானே தலைவர் இன்னைக்கா தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த கட்சியினுடைய தலைவர் யார் மருத்துவர் அங்குமணி ராமதாஸ் தானே அவர் நினைச்சிருந்தா பண்ணிருக்கான்ல ஏன் நிலப்பாம மருத்துவர் ஐயா ஒரு ஒப்புதலுக்கு இருந்தார் மருத்துவர் ஐயா மீது அவருக்கு இன்றைக்கு இருக்கின்ற அந்த மாறா பற்றும் பெரும் மரியாதையும் தான் இன்றைய வரைக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட நீங்க என்னைக்கு ஒண்ணு இல்லாத ஒருத்தர் கட்சியில இல்லாத ஒருத்தரை கொண்டு போய் பொறுப்பு நியமனம் பண்றீங்களோ தான் கூப்பிட்டு மாநில இளைஞர் சங்க தலைவர் பதவியை நிறைவேற்றிய ஆக வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கிறோம் சொல்லிட்டு பண்ணார் பண்ணாரா இல்லையா அப்ப யோசிக்கணும் யோசிக்க வேண்டாம மருத்துவர் ஐயாவை எவ்வளவு நாளைக்கு ஏமாத்துவீங்க நீங்க எவ்வளவு நாளைக்கு அவரை பயன்படுத்திப்பீங்க அவர் பின்னாடி போய் ஒழிச்சிப்பீங்க உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு சேலத்துல உட்காந்து பேட்டி கொடுக்குறீங்களே ஐயா உடைய முகத்துக்காக நாங்க அந்த ஓட்டை அப்படியே வாங்கி காட்டுவோம் போட நாடாளுமன்ற தேர்தலில் மரியாதை குறை அண்ணா அண்ணாதுரை நின்னார சேலத்துல எங்க போச்சு அந்த ஓட்டெல்லாம் உங்களை நம்பி தேர்தல் கொடுத்தாங்களே மொத்தமா துரோகம் பண்ணீங்களா இல்லையா அவருக்கு தனியா நிற்கும் போது அறுபதாயிரம் ஓட்டு வாங்கினார் வாங்கினாரா இல்லையா அண்ணா அண்ணாதுரை ஏ அப்போ இத்தனை பேருடைய கூட்டணியில ஓட்டு மொத்தமா நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு லட்சம் ஓட்டு தான் வாங்குனீங்க எங்க போச்சு அந்த ஓட்டு உங்க மூஞ்சுக்கு ஓட்டு இல்ல உங்க யாருக்கு ஓட்டு இல்ல ஓட்டு என்பது மக்களுக்காக உழைக்கின்ற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மாம்பழம் சின்னத்திற்கும் தான் என்பதை நீங்க மூஞ்சு அதையெல்லாம் மீட்டெடுத்து நீங்க நமக்கெல்லாம் எல்லாம் சுதந்திரமா செயல்படலாம் மரியாதைக்கு நிர்வாகிகள் சொன்ன மாதிரி தைரியமா இன்னைக்கு தருமபுரியில செயல்படலாம் இதுக்கு முன்னாடி ஏன்னா செஞ்சீங்கன்னா உடனே போன் வரும் வருமா இல்லையா போன் வந்து ஏன் அதை போய் பண்ற நீ செய்ய இன்னைக்கு உங்களை கேட்பதற்காலம் மேடையில சொல்றாங்க முன்னாள் எம்எல்ஏ வரும் இளைஞர் செயல்படுங்க மாணவரணியா செயல்படுங்க மகளிர் செயல்படுங்க கூட்டம் போடுங்க ஏன் செயல்படாம உட்கார் கேள்வி கேட்கின்ற பொறுப்பாளர்களை வச்சுக்கிட்டு நம்ம இன்னும் உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட முட்டாள் யாரா இருப்பா யாராக இருந்து விடுவதற்கு வாய்ப்பே கிடையாது அதனால இந்த தருணத்தை இப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கும் போது சுதந்திரமா செயல்படலாம் யோசிச்சு பாருங்க இவங்க எல்லாம் ஐயாவுக்கு விசுவாசியா மரியாதை கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இதே மருத்துவர் ஐயா என்ன சொன்னாரு அவரு வேற வேலை இல்ல சொன்னாரா இல்லையா அன்னைக்கு எதிர்த்து போராடிய ஒரே ஆள் யாரு உங்களுடைய எம்எல்ஏ வெங்கடேஸ்வரன் அவர்கள் மட்டும்தான் போராட முடிஞ்சது மற்றவங்க எல்லாம் கூடி நிற்கும் போது இருங்க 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 இருங்கன்னு சொல்லி இன்னை வரைக்கும் ஒரு கண்டனம் ஐயாவை எடுத்ததுன்னு சொல்லியிருப்பீங்களா அந்த போராட்டத்தை முடக்கியதே தவிர ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களா நீங்க தான் ஐயாவுடைய விசுவாசி யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா யார் ஐயாவுடைய விசுவாசி ஐயாவை பற்றி ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்ன உடனே டெல்லியில இருந்தவர் அடுத்த நிமிஷம் நாடாளுமன்றத்துல வெளியில வந்துட்டு இதுக்கு நீ பகிரங்க மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்கணும் சொன்ன மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் தான் உண்மையான மருத்துவர் ஐயாவுடைய விசுவாசி சொல்லணுமா சொல்ல வேண்டாமா மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ரொம்ப நாளா ஏமாத்திர முடியாது யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்கிறது என்பதை தெளிவாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க பதவி வேறியா சரி ஒரு போட்டி வச்சுப்போம் இத்தனை பேர் இருக்கிறாங்க மேடையில பேசும்போது ஒரு ஒரு வேணா ஒரு ஒரு என்ன சொல்றது பரிசோதனை கூட வச்சுப்போம் எனக்கு இன்னைக்கு இளைஞர் அணி தலைவர் பதவி மருத்துவர் சென்னை அவர்கள் கொடுத்தார் இந்த நிமிஷம் எனக்கு அந்த பதவி வேண்டாம் மருத்துவர் ஐயா அவர்களும் சின்ன அவர்களும் ஒன்றா சேர்ந்த பிறகு நான் வாங்கிக்கிறேன் எனக்கு கவலை இல்லை சொல்லுவதற்கு உனக்கு பிராணி இருக்கா மக்கனையா போய் வாங்கடி அப்ப உனக்கு பதவி தெரியா வேற யாருக்கு பதவி தெரியும் மருத்துவர் சின்னையாவை ஒதுக்க வேண்டும் என்று நீங்க நினைப்பீங்க கூட நான் நின்னா எங்களுக்கு பதவி தெரியும் உனக்கு பதவி சொறி சரிங்க யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா நான் தயாரிப்போ வேணா பேச்சு கூட வேண்டாம் பேப்பர் கூட கையத்து போட்டு தரேன் நீ போட்டு தருவதற்கு தயாரா பொது செயலாளரு கௌரவ தலைவர் இணை பொது செயலாளர் அப்புறம் இளைஞரணி தலைவரு கட்சிக்கு வெங்காயம் வெண்டப்பூண்டு எல்லாத்தையும் வாங்கினீங்க எல்லாரும் ராஜினாமா பண்ணுங்க இந்த நோடி நான் ராஜினாமா இதே நிமிஷத்துல இங்கே கையெழுத்துக்கு தயாரா இருக்கும் இருக்குன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் மைக்கு கிடைச்சிட்டு பேசிட்டு போட்டா நீ மாவீரன் இட முடியாது ஒரு அளவிற்கு தான் பொறுமா மருத்துவர் ஐயாவிற்கு மட்டும் தான் நீங்க அத்தனை பேர் கட்டுப்படுவோம் அடங்கும் மத்தவங்க யாருக்கா கட்டுப்பட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு வேலை கிடையாது அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் இந்த நிமிஷத்தோட சின்னையாவை விமர்சனம் செய்வதற்கெல்லாம் ஒரே ஒரு சதவீதம் கூட கிடையாது கிடையாது இப்படிதான் செயல்படுவீங்கன்னு சொன்னா எங்களுடைய எதிர்களை அப்படித்தான் இருக்கும் இன்னொரு கணத்தை காட்டுறதுக்கு காந்தி வழி வந்தவர்கள் மருத்துவர் ஐயாவின் வழி வந்தவர்கள் மருத்துவர் ஐயா எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார் உங்களுக்கும் தெரியும் உங்களை விட ரெண்டு மடங்கு வேகமாக நாங்க இருப்போம் அதை பத்தி கவலையே நேரம் ஆயிடுச்சு செய்து இன்றைக்கு நம்முடைய இலக்கு என்பது சண்டை இல்லை திமுக என்கின்ற மிக பெரிய ஏமாற்று சக்தி தமிழ்நாட்டை துண்டாடுவதற்கும் தமிழர்களை உணர்வுகளை உறிஞ்சி ஏமாத்துகின்ற வேலை யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா திமுக ஒரு அமைச்சர் நேற்று பேசுறார் என்ன பேசுறாரு பெத்த அப்பாவை பாத்துக்க முடியாத ஒரு இவர் எங்க இருந்து தமிழ்நாட்டை அப்பா எம்மா இருக்க பண்ணி சொல்லுவோம் நேத்து சொல்லிட்டா இவங்களை பாத்துக்க தெரியாத நீ ஒரு அமைச்சர் ஆளா அந்த காரி தொப்பிட்டான் தொப்பிடலாம் இல்லையா தொப்பிடலாம் இல்லையா மொத்த நெல்லாம் தொலைச்சு கிடக்கு மொத்த நெல்ல முளைச்சு கிடைக்கு சட்டமன்றத்துல பெருமை பேசுறாரு அவர் என்னன்னு ரெண்டாயிரம் டன்னு நாங்க ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் லோடு மேன கேட்டா எட்நூறு டன்னுக்கு மேல ஏற்றவே முடியாதுங்கன்றான் சட்டமன்றத்துல போய் பேசுகின்ற ஒரே கட்சி திமுக தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து அப்படின்னா எங்க கிட்ட இல்ல மத்திய அரசு கிட்ட இருக்கிறது இனி மத்திய அரசு மாநிலத்துக்கு அது உரிமை இருக்குன்னு சொன்னா கர்நாடகத்துல இருந்து எடுக்கிறான் ஆந்திராவில் எடுக்கிறான் பீகார்ல எடுக்கிறான் எல்லா மாநிலத்திலும் எடுக்கிறான் ஆனா இங்க மட்டும் சமூக நீதியை பொறுத்துன்ற திமுகவுக்கு என்ன மத்திய அரசு இடம் இருக்கு ஏன்னா நம்பணும் அடுத்த நிமிஷம் அறிக்கை கொடுக்கிறார் தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல சிறப்பான ஆட்சி நடக்கிறது ஸ்டாலினோட ஆட்சி சொல்றாங்களா இல்லையா நம்பணும் நம்பலாம் நம்பிதான் ஆகணும் நம்மளா நம்ம என்ன பண்ண முடியும் நம்மளா பிஜேபி வந்து சாதியவாதி வந்துடும் சனநாயகவாதி வந்துடும் சனாதனம் வந்துடும் எல்லா வெள்ள பூந்து வெங்காயமும் வந்துடும் அப்படிப்பட்ட இந்த கூட்டத்திடமிருந்து இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி பேசினா பேசிக்கிட்டே போலாம் நிறைய நேரம் போத நான் இருக்கட்டே ஒரு ஒன்னே நாளுக்கு மை கொடுக்குறேன்னாரு மூணு மணி கொடுத்த அந்த நாட்டுக்கும் ஏன்னா எல்லாரும் உங்களுடைய பசியில் இருக்கிறீங்க மீண்டும் நம்ம மீண்டும் மீண்டும் கூட்டத்துக்கு வரதா போறோம் நாம் அனைவரும் செய்து மீண்டும் இந்த உழைப்பு மட்டும்தான் இருக்கின்ற இந்த ஆறு மாத காலத்திற்கு இருக்கணும் நமக்கு வழிகாட்டுவதற்கு மேடையில் மிகப்பெரிய ஆளுமைகள் நமக்கு கரைச்சிருக்காங்க இங்க கடைச்ச ஆளுமைகள் நமக்கு எப்பவும் கிடைக்க மாட்டாங்க எந்த மாவட்டத்துக்கு போனாலும் தடை போடுறதுக்கு தான் ஆள் இருப்பாங்க ஆனா இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை செயல்படுங்கள் என்று உங்களுக்கு பெரிய விடுதலையா கரைச்சிருக்கு தர்மபுரி மாவட்டத்திற்கு மிகப்பெரிய விடுதலையே கிடைச்சிருக்கு என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இதை பயன்படுத்திக்கிட்டு அடுத்து வருகின்ற தேர்தலில் மருத்துவர் சின்னையாவின் கரத்தை நாம் பலப்படுத்தி கூட்டணி பத்தி எல்லாம் நீங்க கவலையே படாதீங்க கூட்டணியை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை அதெல்லாம் மருத்துவர் சின்னையா அவர்கள் தெளிவா பார்த்துப்பார் அது கூட தெரியாம அவர் அமைச்சரா இருந்த உண்மை இல்லையா அவ்வளவு ஒன்றும் நாங்க வந்து இங்க இருந்து டெல்லிக்கு போனோம் இந்தியிலேயே பேசணும் தேர்தல் ஆணையரை பார்த்தோம் எங்களை கூடு எங்களுக்கு வந்த லெட்டர் அங்க போயிடுச்சு அந்த வீட்டுக்கு தான் வந்தது லெட்ரு எங்களுக்கு வந்த லெட்டர் அந்த வீட்டுக்கு அட்ரஸ் மாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்க இப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர் அல்ல ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய செயல் எங்களுடைய தலைவரிடம் இருக்கிறது பதில் உங்களுக்கு செயல்ல தான் கொடுப்பாரு நீ ஆயிரம் பேசு செயல்ல உங்களுக்கு பதில் வரும் அப்ப எங்க போய் மூஞ்சி வச்சுக்க போறீங்கன்றத பார்க்க தான் போறோம் மாம்பழம் சின்னத்துல போட்டி போட போறீங்களா இல்ல எதுல போட்டி போட போறீங்கன்றத மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் போறாரு அன்னைக்கு தெரியும் உங்க கதை எல்லாம் வாய வச்சுக்கிட்டு இருங்க நாங்க எல்லாம் பேச தெரியாம இல்ல இங்க மேடையில் இருக்கக்கூடியவர்களை பேச வச்சா முடிஞ்சு போச்சு உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில இருந்து அந்த ரங்கத்தில இருந்து அத்தனையும் பேசுவதற்கு தயாராக இருக்கின்ற கூட்டம்தான் தான் எங்க கூட்டம் எங்களை மீண்டும் கட்டுப்படுத்தி வைத்திருக்க கூடியவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும் தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நாம் எல்லாம் ஒன்றுபட்டு வெற்றியை காட்ட வேண்டும் என்று சொன்னால் சின்னையா நமக்கு ஒரு பரிச்சை வச்சிருக்கார் தர்மபுரி மாவட்டத்துக்கு என்னது வருகின்ற நாலு அஞ்சு ஒன்பதாம் தேதி தர்மபுரி மாவட்டத்துக்கு பரிச்செல்லாம் சும்மா எங்க மாவட்டத்துக்காக நாங்கெல்லாம் போராடுவோம் நீங்க சொல்ல வேண்டிய வேலையே இல்லை நாலாம் தேதி பெண்ணகரத்துல நடைபயணம் முதல் பெண்ணா எங்க வச்சிருக்காரு பாத்தீங்கல்ல